திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஒன்பதும் ஆட ஒரு 16 ஆட அன்புறு மார்க்கங்கள் ஆறும் உடன் ஆட இன்புறும் ஏழினும் ஏழைம்பத்தாறாட அன்பதும் ஆடினான் ஆனந்த கூத்தே.
திருச்சிற்றம்பலம். ஒன்பதும் ஆட ஒரு 16 ஆட என்று கூறுகிறாரே ஒரு பாடலில், அது என்ன என்பதை இப்பொழுது நாம் கண்டுபிடிக்கலாம். சிவபெருமானின் 9 பேதங்கள் நடனம் ஆடிடும். 8 திசைகள், அவற்றின் உள் திசைகள் 8 என 16 திசைகளும் நடனம் ஆடிடும். பக்தி நெறிகள் 6ம் நடனம் ஆடிடும். இன்பத்தை அளிக்கும் உடலின் 7 ஆதாரங்களும் நடனம் ஆடிடும். 7 வகை தோற்றங்கள் நடனமாடிடும். 56 தேசங்கள் நடனமாடிடும். 50 சக்தியர் எழுத்துக்களின் வடிவம் ஆக இருக்க அவர்களிடமும் ஐயன் ஆனந்த கூத்து ஆடுவான். 9 வேதங்கள். நான்முகன், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், விந்து, நாதம், சக்தி, சிவன். பக்தி மார்க்கங்கள் 6 என்பது நமக்கு தெரியும். ஷண்மதம் என்று கூறுகிறோமே அதுதான். காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரம், வைஷ்ணவம், சைவம் என்பதுதான். ஒன்பதும் ஆட என்று கூறுகிறாரே, 9 என்றால் என்ன? நவசக்திகள் இருக்கிறது அல்லவா? வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பல பிரமதனி, சர்வபூத தமனி, மனோன்மணி. 9 பேரும் ஆடுகிறார்களாம். அல்லது 9 வகை கோலங்கள். சிவன், சக்தி, நாதம், விந்து, சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா. இவர்கள் யாவரும் ஆட ஒரு 16 ஆட, 16 கலைகள், சந்திர கலைகள் இருக்கிறதே, அவைகளெல்லாம் ஆடுகின்றதாம். அவைகளும் ஆட மார்க்கங்கள் 6ம் ஆட. மார்க்கங்கள் என்றால் என்ன? 6 ஆதாரங்கள், சக்கரங்கள் என்று கூறுகிறோமே அவைகள் தான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி ஆட, அல்லது 6 வகை சமய நெறிகள் ஆட, ஏழினும் 7 56 ஆட. இது மிக முக்கியமானது. 7 நிலைகளிலும் உள்ள தத்துவங்கள் இருக்கிறதே, 7 × 8, அதை பெருக்கினால் 7 8ஆல் பெருக்கினால் 56 வரும். அதாவது 56 அட்சரங்கள் அல்லது புவனங்கள் இறைவனின் நடனத்தோடு இணைந்து ஆடுகின்றன என்று கூறுகிறார். அன்பதும் ஆடினான். இவை அனைத்தோடும் சேர்த்து அன்பு வடிவமான இறைவனும் பக்தியின் பிடியில் கட்டுப்பட்டு தனது பேரானந்த தாண்டவத்தை ஆடுகின்றான் என்று கூறுகிறார். இதன் தாத்பரியத்தை நாம் இப்பொழுது காணலாம். அது தத்துவ நடனம் என்பதை உணர்த்துகிறார்.
அண்டமும் பிண்டமும், அதாவது யோக நெறியில் பிரபஞ்சத்தில் என்னென்ன இருக்கிறதோ, அண்டத்தில் என்னென்ன இருக்கிறதோ அவை அனைத்தும் மனித உடலான பிண்டம் அதிலும் இருக்கின்றன. சிவபெருமான் தில்லையில் ஆடும்போது மேற் சொன்ன அத்தனை தத்துவங்களும் அதற்கேற்ப இயங்குகின்றன அல்லவா? அவர் ஆடாவிட்டால் அண்டமும் அசையாது, நம் உடலுக்குள் இருக்கும் தத்துவங்களும் இயங்காது என்பதை குறிக்கிறது. எண் தத்துவ ரகசியம். எண் தத்துவ ரகசியம் என்றால் என்ன? எண் தத்துவ ரகசியம் என்றால் இந்து தர்மத்தில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு தத்துவம் உண்டு. நவசக்திகள் தொடங்கி மனித உடலின் சக்கரங்கள் 6 ஆதாரங்கள் இருக்கிறதே, அதன் வழியாக பிராணசக்தி மேலேறி செல்லும்போது ஒரு யோகி அடையும் இன்பமே ஆனந்த கூத்து. 56 என்பது நிலத்தின் தத்துவங்களை குறிக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என அனைத்தும் அந்த ஆடல் நாயக்கனின் தாளத்திற்கு உட்பட்டவையே. நாம் தான் பார்க்கிறோமே, தினமும் பார்க்கிறோமே. இறைவன் எவ்வளவு பெரிய தத்துவங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவன் எப்போது ஆடுகிறான்? அன்புறு மார்க்கங்கள் மற்றும் அன்பதும் ஆடினான். அதாவது அன்புக்கு கட்டுப்பட்டே அவன் ஆடுகிறான். தாரகாவனத்து முனிவர்களின் ஆணவத்தை அடக்க அவன் ஆடிய போது அங்கே தத்துவங்கள் அடங்கிவிட்டன. ஆனால் பதஞ்சலி, வியாக்கிரபாதர் போன்ற பக்தர்களுக்காக ஆடும்போது அங்கே பேரன்பு பொங்கியது. சுருக்கமாக சொன்னால் 9 சக்திகள், 16 கலைகள், 6 ஆதாரங்கள், 56 புவன தத்துவங்கள் என அனைத்தும் சிவபெருமானின் நடனத்தோடு சேர்ந்து ஆடுகின்றன. ஆஹா, எவ்வளவு அழகாக விளக்குகிறார் பாருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த பெருமான் அன்பு வடிவாக நின்று ஆடுகின்ற அந்த நடனமே ஆனந்த கூத்து. எவ்வளவு இனிமையான கருத்து. திருமந்திரத்தில் எண்கள் மூலமாக சொல்லப்படும் இந்த ரகசியங்கள் திருமந்திர எண் சுவடி என்று அழைக்கப்படுகிறது. 9 ஆட, ஒரு 16 ஆட, அன்புறு மார்க்கங்கள் 6 உடன் ஆட, இன்புறும் ஏழினும் 7 56 ஆட, அன்பதும் ஆடினான் ஆனந்த கூத்தே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.